சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். இயேசு கழுதையின் மேல் ஏறி வந்து தம்மை இஸ்ரவேலின் ராஜாவென முன்வைத்த ஐந்து நாளைக்கு பின்னர் முதற் பேறானவர்களின் சபையை கடந்து போகுதலுக்கான நிழலான பஸ்கா வந்தது. இயேசுவே உலகத்தின் பாவத்தை சுமர்ந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக இருந்தார். அவர் இதை செய்ய வேண்டுமானால் அவர் பஸ்கா ஆட்டுக்குட்டியாக வேண்டும். நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே, ஆதலால் பண்டிகையை ஆசாரிக்க கடவோம் என்று பரிசுத்த பவுல் அவர்கள் கூறுகின்றார். இயேசு தம்முடைய சீசரோடு கூட நிழலான பஸ்கா ஆட்டுக்குட்டியினை புசித்தார். பின்னர் தம்முடைய சொந்த மாம்சத்திற்கும் தம்முடைய சொந்த இரத்தத்திற்கும் அடையாளமான புளிப்பில்லாத அப்பத்தையும் திராட்சை பழ ரசத்தையும் அவர் எடுத்து நிஜமான பஸ்கா ராபோஜனத்தை நிறுவினார். நிஜமான ஆட்டுக்குட்டி என அவரது மரணத்திற்கான நினைவுகூறுதலாக இயேசுவின் பின்னடியார்கள் இதனை செய்ய வேண்டியிருக்கிறது. இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசியாமலும் அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால் உங்களுக்குள்ளே ஜீவன் இல்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். யோவான் ஆறு ஐம்பத்தி மூன்று. உண்மைதான், இது இருதயத்தினுடைய அனுபவங்களை அடையாளப்படுத்தவில்லை எனில் வெளிப்புறமான அனுசரிப்பில் ஒரு பயனும் இல்லை. இயேசுவின் பின்னடியார்கள் தங்கள் இருதயங்களில் அவரது மரணம்தான் முழு உலகத்தினுடைய பாவங்களுக்கான மீட்கும் பொருள் விலைக்கிரயம் என்றும், இது இல்லாமல் நித்திய ஜீவன் ஏதும் இருப்பதில்லை என்றும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இத்தகைய விசுவாசிகளே உலகத்தாருக்கு முன்னதாகவே முதலாம் உயிர்த்தெழுதலின் மூலம் ஜீவனுக்குள் கடந்து போகிறவர்களாகிய முதற் பேரான சபையில் அடங்குபவர்களாய் இருப்பார்கள். வெளிப்படுத்துதல் இருபது ஆறு. பரிசுத்த பவுல் நினைவுகூறுதல் இராப்போஜனத்திற்கான இன்னும் ஆழமான அர்த்தத்தினை எடுத்து காட்டுகின்றார். இயேசுவின் பின்னடியார் அனைவரும் பிற்கப்படுகின்றதான ஒரே அப்பத்தில் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளனர்.
பாடுகளின், அவமானத்தின், நிந்தனையின் மற்றும் மரணத்தின் ஒரே பாத்திரத்தில் பங்கடைபவர்களாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளனர். ஒன்று கொரிந்தியர் பத்து பதினாறு பதினேழு. இப்படியானவர்கள் மாத்திரமே மோசே போன்ற உலகத்தின் தீர்க்கதரிசியின் அவரது மகிமையடைந்த சரீரத்தின் அங்கத்தினராகவும் காணப்படுவார்கள். அப்போஸ்தலர் மூன்று பத்தொன்பது முதல் இருபத்தி மூன்று முடிய. சீசர்கள் ஒருவர் மற்றவருடைய பாதங்களையும் ஆண்டவருடைய பாதங்களையும் கூட கழுவிடுவதை புறக்கணித்தனர். இயேசு சடங்காக இல்லாமல் தாழ்மைக்கான பாடம் புகட்டும் வண்ணமாக அப்பணிவிடையை செய்தார். அப்பாடத்தினுடைய அர்த்தம், நாம் கிறிஸ்துவின் அங்கத்தினர்கள் என நம்மால் முடிந்த எந்த பணிவிடையையும் ஒருவருக்கொருவர் புரிந்திட வேண்டும் என்பதாகும். அப்போஸ்தலர் ஒன்பது ஐந்து, ஒன்று கொரிந்தியர் பன்னிரண்டு இருபத்தி ஏழு. இராப்போஜனத்துக்கு பிற்பாடு இயேசு பதினோரு பேருடன் கூட யூதாஸ் அவரை முத்தத்தினால் அதிகாரிகளுக்கு காட்டிக் கொடுத்த இடமாகிய கெத்செமனேக்கு போனார். பின்னர் தொடர்ந்தது நமது கர்த்தருடைய ஜீவியத்தின் நாம் நினைவில் வைக்கப்படத்தக்கதான இறுதி முடிவு நிகழ்வுகள். ஆமென்.